இன்றைக்கி தேதிக்கு தமிழ் சினிமாவில் யார் கெரியரோட உச்சத்தில் இருக்கிறது, யாரோட மார்க்கெட் ரொம்ப ஹையாக இருக்குது, யார் பாக்ஸ் ஆஃபீஸ் கிங்கு அப்படின்லாம் கேட்டால் எல்லாரும் டக்குன்னு சொல்கிற அந்த ஒரு வார்த்தை தளபதி விஜய். கிட்டத்தட்ட அவரை கோலிவுட் ஜீசஸ் அப்படின்னே சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நிஜமாவே அது உண்மையா? விஜய் தான் கோலிவுட்டோட கிங்காக இருக்கிறாரா? அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராச்சும் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்னைக்கு தேதிக்கு தமிழ் சினிமாவில் ரொம்பவே டாப் ஆக்டராக இருக்கிறது விஜய் அவர்கள் தான். அதுக்கு காரணம் ஜெயிலர் படத்தை தவிர ரஜினி அவர்களுக்கு அதற்கு முன்னாடி வந்த படங்கள் எல்லாமே ரொம்ப மோசமான ஃப்ளாப்பு. ரொம்ப மோசமான ஃப்ளாப்ல இருந்து ஜெயிலரில் தான் ரஜினி கம்பேக்கே கொடுத்துருக்கிறாரு. ஜெயிலருக்கு அடுத்தபடியாக வந்த வேட்டையனும் சொல்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் விஜய் அவர்களுக்கு அப்படியான்னு சொல்லி பார்த்தா கிடையவே கிடையாது. தெறி படத்தில் ஆரம்பித்து லாஸ்ட்டாக லியோ வரைக்கும் அப்பப்போ நடுவில் பிகில், வாரிசு போன்ற படங்களில் கொஞ்சம் லைட்டாக சறுக்கல் ஆணிச்சு தான். ஆனால் மற்ற படங்கள்லாம் பயங்கரமாக அவருக்கு தூக்கி விட்டுருக்கு. இப்படி தொடர்ச்சியாக அவர் அடித்த கமர்ஷியல் ஹிட்டு தான் அவர் இன்னைக்கு சினிமாவில் பீக்கில் இருக்கிறதுக்கு ஒரே காரணம். ஒருவேளை ரஜினி அவர்களும் அதே மாதிரியான நல்ல கமர்ஷியல் படங்களை சூஸ் பண்ணி கண்டினியூஸாக ஹிட்டு கொடுத்துருந்தா இப்போவும் சூப்பர் ஸ்டார் தளபதி விஜய் அவர்களுக்கு முன்னாடி ஒரு படி மேலே தான் இருந்திருப்பார். இதை நான் ஏன் சொல்கிறேன்னா ரஜினியோட ரெக்கார்ட்ஸ் அப்படி. இன்னைக்கு ஒரு ஹீரோ சக்ஸஸ்ஃபுல்லான ஆக்டர் அப்படின்னு எதை வச்சு ஜட்ஜ் பண்ணுறாங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா அவங்களோட பாக்ஸ் ஆஃபீஸ் வசூலை வச்சு மட்டும்தான். எத்தனை நாளில் 100 கோடி அடிக்கிறாங்க அப்படிங்கிற காம்படிஷன்லேருந்து ஒரு வாரத்துக்குள்ள படம் 500 கோடி வசூல் அடிக்குதா இல்லையா அப்படிங்கிற காம்படிஷனுக்கு கோலிவுட் மூவ் ஆகிருச்சு. ஆனால் இந்த 100 கோடி 500 கோடி கணக்கெல்லாம் முதன் முதல்ல ஓப்பன் பண்ணி விட்டதே தலைவர் ரஜினி தான். தமிழ் சினிமாவில் ஃபஸ்ட்டு 50 கோடியை தாண்டின படம்னு சொல்லி பார்த்தா ரஜினிக்கு சந்திரமுகி தான். ஆனால் அதுக்கு முன்னாடியே தமிழில் ஒரு படம் 50 கோடியை கிராஸ் பண்ணுச்சு. அதுதான் கமலஹாசன் நடித்த ஹிந்தியன். அதற்கு அடுத்தபடியாக தமிழில் ஃபஸ்ட்டு 100 கோடி அடித்த மூவினா அது சங்கர் இயக்கத்தில் ரஜினி நடித்து வெளியான சிவாஜி திரைப்படம் தான். அதற்கு அடுத்தபடியாக ஃபஸ்ட்டு 500 கோடியை கலெக்ட் பண்ண படம் சங்கர் இயக்கத்தில் ரஜினி நடித்த 2.0 திரைப்படம் தான். அதே மாதிரி தமிழில் அதிகமாக கிட்டத்தட்ட 800 கோடிக்கு மேலே கலெக்ட் பண்ண ஒரே படம் இந்த 2.0 திரைப்படம் தான். இன்னும் விஜய்க்கு ஒரே ஒரு ரெக்கார்டு தான் பாக்கி இருக்குது. அது என்னன்னா கோலிவுட்டில் எடுக்கப்பட்ட எந்த ஒரு படமும் இது வரைக்கும் 1000 கோடி கலெக்ட் பண்ணதே இல்லை. விஜய் படம் தான் அதை ஃபஸ்ட்டு பண்ணும் அப்படின்னு ரொம்ப நாளாகவே விஜய் ரசிகர்கள் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த ஒரே ஒரு ரெக்கார்டு தான் இன்னும் விஜய் அவர்களுக்கு பாக்கி இருக்குது. ஏன்னா அவர் இதுக்கப்புறம் பாலிடிக்ஸ் பக்கம் போயிடுவார். படம் நடிக்க மாட்டேன்னு அவரே சொல்லியிருக்கிறாரு. அவரோட கடைசி படமான ஜனநாயகன் திரைப்படம் கண்டிப்பாக 1000 crore அடிக்கலை அப்படின்னா இதை விட்டு அந்த ரெக்கார்டை பிரேக் பண்ணுறதுக்கு வேறு எந்த சான்ஸும் இல்லை. ஆனால் இதையும் தலைவர் ரஜினி தட்டி எடுத்துருவார் அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா ரஜினி அவர்களுக்கு இந்தியா முழுக்கவே ஃபேன்ஸ் இருக்கிறாங்க. பாலிவுட்டோட கிங்குன்னு சொல்லப்படக்கூடிய ஷாருக் கானே சென்னை எக்ஸ்பிரஸ் படத்தில் ரஜினிக்குன்னு தனியாக ஒரு டெபுட் சாங்கே வச்சிருப்பாரு. ஸோ பாலிவுட்டில் அந்தளவுக்கு ரஜினிக்கு ஃபேன்ஸ் இருக்கிறதுனால அவருக்கான மார்க்கெட்டும் அங்கே அதிகமாக தான் இருக்கும். இப்போ லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் வெளியாக போகிற கூலி திரைப்படம் ஒரு பேன் இண்டியா ஃபிலிம் தான். 2.0 800 கோடி வரைக்கும் வசூல் பண்ணிச்சு. இத்தனைக்கும் அந்த படம் விமர்சன ரீதியாக பெரிய ஹிட்டு கூட அடிக்கலை. அதனால் அந்த 200 கோடி மிஸ் ஆயிடுச்சு.
ஆனால் இப்போ ரஜினி கை கோர்த்துருக்கிறது லோகேஷ் கனகராஜ் கூட. லோகேஷ் கனகராஜ் எப்பேற்பட்ட இயக்குனருங்கிறது உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஸோ கண்டிப்பாக கூலி திரைப்படம் கண்டிப்பாக 1000 கோடி வசூல் அடிக்கும் அப்படின்னு நிறைய சினிமா ஆர்வலர்கள் ஆணித்தரமாக நம்பிட்டு இருக்கிறாங்க. அவ்வளோதான் இந்த வீடியோ. வீடியோ பற்றின உங்களோட ஒப்பீனியன் என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது மாதிரியான மோர் இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.